Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th Tamil new புக்கில் டேர்ம் 3 இயல் 3ல், சாரி பருவம் 3ல் இயல் 2. ஓகேவா? ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா டாப்பிக்கும் தனித்தனி வீடியோவாக நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குப்பா. அதை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்ஸ் புக் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த பாயிண்ட்டை வந்து படிக்கணும், எது தேவையில்லை அப்படிங்கிறத அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஏன்னா நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு ஃபுல் புக்கையும் நீங்கள் படிச்சுட்ருப்பீங்க, அவ்வளோ தேவையில்லை. தமிழில் வந்து ஒரு டாப்பிக்கில் ஒரு 5 பாயிண்ட் தான் வந்து மெயினாக இருக்கும். அது எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒன்ஸ் வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு படிக்க போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயல் 2, அதாவது ஒரு செய்யுள் பகுதி, பராபரக்கண்ணி அப்படிங்கிற ஒரு செய்யுள் பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது யாரோட பாடல் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தாயுமானவரோட பாடல். நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். அற இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை. அவை வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை. அற இலக்கியம், சங்க இலக்கியம் அப்படின்னா ஒரு தலைவன், தலைவி, ஒரு ராஜா, ஒரு கடவுள், இவங்களை வந்து ஒரு வச்சு ஒரு கதையாவோ ஒரு இது சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா அற இலக்கியங்கள் தனியா இருக்கு இல்லையா, அது எதை பத்தி சொல்லும் அப்படின்னா, முழுக்க முழுக்க மக்களோட நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட வாழ்க்கை, அவங்க செஞ்ச நல்லது கெட்டது, அதனால பண்ண புண்ணியம், பாவம், பாவத்தினால வந்த பிரச்சனைகள், இப்படி எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு பொதுவாகவே தெரியும், எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம்னா அட்வைஸ் பண்றது பிடிக்காது. அடுத்து நம்ம வந்து நிறைய பேருக்கு பண்ணுவோம், ஆனால் நம்மளுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. ஓகேவா? அதனால தான் அந்த காலத்துல இதை கதைகள் மூலமா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு கதை சொல்லும்போது அந்த கதையோட மாறல் கடைசியில அந்த மாறலை கேட்கும்போது அந்த மாதிரி பிஹேவியர் இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணும், ஆமா நம்ம இந்த தப்பு பண்றோம்ல அப்படின்னு. இதை நீ செய்யி அப்படின்னு நேரடியாக சொல்லாம கதைகள் மூலமா சொன்னதுதான். அப்படி வந்ததுதான் இந்த இலக்கியங்களும். நம்மளோட வாழ்வுல எப்படி வந்து ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வந்து விளக்குறது தான் அற இலக்கியங்கள். நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் வாழ்வியல் நெறிகள் உலகம் முழுமைக்கும் பொதுவானவை. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. அவற்றை நாமும் பின்பற்றுவோம், வாழ்வை வளமாக்குவோம். என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட தமிழ் நூல்கள் தமிழர்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. எப்படி திருக்குறள் உலக பொதுமறையா இருக்கோ அதே மாதிரி தமிழ்ல இருக்க எல்லா அற இலக்கியங்களும் இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி அறக்கருத்துக்களை தான் சொல்லுதுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே திருக்குறள் மட்டும் கிடையாது, தமிழ் நூல்கள் எல்லாமே. தமிழ் நூல்கள்னு இல்லை, அறக்கருத்துக்களை சொல்ற எந்த நூல், அது எந்த லாங்குவேஜ்ல இருந்தாலும் அது உலகத்துக்கே பொதுதான்.
ஓகே, இதுல என்ன அறக்கருத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இதுதான் வந்து தாய்மன் பராபரமே பராபரமேன்னு வர்றதுனாலதான் இதுக்கு பேரு பராபரக்கண்ணி. ஓகேவா? இந்த பராபரமே அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து தாயுமானவர் பாடல் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சம்டைம்ஸ் இந்த லாஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் அப்படின்னு மட்டும் முடிச்சிருவாங்க, பராபரமேன்னு கொடுக்க மாட்டாங்க. இந்த பாட்டு யாரோடது அப்படின்னு இந்த லைன் தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதனால இந்த லைனை வேணா நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சொல்லும் பொருளும் பாருங்க. தண்டருள், தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை அப்படின்னு அர்த்தம். தண்டருள் அப்படின்றது அருள்னா கருணைன்னு நமக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த, குளிர்ந்த அப்படிங்கிறது தான் அதோட தனி மீனிங்கு. அது ரெண்டும் சேர்ந்து வரும்போது குளிர்ந்த கருணைன்னு வருது. கூர் அப்படின்னா மிகுதி. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்ல, சால உரு தவ நனி கூர்களி இதெல்லாமே வந்துச்சுன்னா உரிச்சொல். இது வந்து ஒரு உரிச்சொல். இது வந்து எல்லாத்துக்கும் மிகுதி அப்படிங்கிற, மிகுதி பெரிய அப்படிங்கிற மீனிங்ல வரும். அடுத்தது செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. ஏவல் அப்படின்னா தொண்டு, பணி அப்படின்னு சொல்லலாம். ஏவல்னா பணின்னு சொல்லலாம், தொண்டுன்னு சொல்லலாம். கருணைக்கு அலி அப்படின்னாலும் தண்டலி அப்படின்னு ஒரு சிலதுல வரும். அலினாலும் கருணை தான். ஓகேவா? வேற எங்கெங்கெல்லாம் படிக்கிறீங்களோ அதை லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து மறக்காம இருக்கும். இங்க பாருங்க, பணினாலும் தொண்டுன்னு கொடுத்துருக்காங்களா, ஏவல்னாலும் தொண்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ மூணையும் லிங்க் பண்ணிக்கோங்க. எல்லாம் வந்து ஒரே மீனிங் தான். அடுத்தது பராபரமே அப்படின்னா மேலான பொருளே. எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. ஓகேவா? அது இல்லாம அப்படின்னு சொல்றோம்ல, அது இல்லாம அதை தவிர அப்படின்றது அதோட அர்த்தம். நம்ம பேசுற மீனிங் தான் அது. அதுல பெருசா புதுசா எதுவும் கொடுக்கல. அடுத்து இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்ப்போம். பாடலின் பொருள்: அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். நான் எல்லா உயிர்களையும் அது என்னோட உயிர் மாதிரி நினைக்கணும் அப்படின்னு அவர் வேண்டலை. ஏன்னா அது எல்லாராலையும் முடியுமான்னு தெரியாது. என்னால அப்படி நினைக்க முடியாட்டி கூட அப்படி நினைச்சு வாழ்ற சான்றோருக்கு தொண்டு செஞ்சா கூட போதும், என்னோட வாழ்க்கை வந்து நிறைவடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும்.
அதாவது ஒரு எல்லா நல்ல பழக்கமும் இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம தொண்டரா இருந்தாலே நம்மளும் அது எல்லாமே ஃபாலோ பண்ணதுக்கு சமம். அந்த மாதிரி என்னைய படைச்சாலே போதும்னு தான் சொல்றாரு. எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேற எதையும் நினைக்க மாட்டேன். நம்மளாம் சாமி கிட்ட போய் நின்னோம்னா முதல்லயே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம் எக்ஸாமுக்கு மாதிரி என்னென்ன கேட்கணும் அப்படின்னு. ஓகேவா? இந்த படத்துல மூக்குத்தி அம்மன் படத்துல சாமி வரம் கேட்டோன்னே பெரிய லிஸ்ட் சொல்லுவார் பாருங்க, சின்ன வயசுல இருந்து மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தேன்னு, அது மாதிரி. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான், வேற எதுவுமே வேண்ட மாட்டாராம். ஓகேவா? கடவுளே எல்லாரையும் பார்த்துக்கோ, எல்லாரும் நல்லா இருக்கணும், அதை தவிர வேற என்ன இருக்கு? எல்லாரும் நல்லா இருக்குன்றாலே அதுல அவரும் அடக்கம் தானே. அவர் இருக்க, அவரு, அவர் குடும்பம், அவரை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் வந்துருவாங்க. இப்ப எல்லாரும் நல்லா இருக்கும்போது எந்த இதுவும் தேவை இல்லையா? வேற என்ன தேவைப்படும், என்ன வேண்ட போறோம்? அதுதான் வந்து இவர் சொல்றாரு. ஓகே, இதுதான் இதோட மீனிங்கு. இந்த மீனிங் வச்சு நீங்க அந்த பாடல் வந்து இப்ப தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் அப்படின்னா, அந்த மாதிரி செய்யற செம்மையருக்குன்னா சான்றோருக்குன்னு தெரியும், ஏவல்னா தொண்டு செஞ்சா போதும். யாரு இதை யாரு சொன்னா? தாயுமானவர் தான் சொன்னாரு அப்படின்னு ஞாபகம் வந்துரும். ஓகேவா? ஓகே, இப்பாடலை எழுதியவர் தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்பா, அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணியாற்றியவர் யார் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்பாங்க. அது யாருன்னா தாயுமானவர். அடுத்தது, இப்பகுதி தாயுமானவர்கள் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. தாயுமானவர் பாடல்னே தனியா ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து எடுக்கப்பட்டது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அடிக்கடி கேட்கிற தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் யாருடைய பாடல்கள் போற்றப்படுகின்றன அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள். ஓகேவா? அப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நூல்களோட அடைமொழி பெயர்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இங்கே வரும், திரும்ப அடுத்து இன்னொரு ரொம்ப 6th இன்னொரு டேர்ம்ல வரும், அப்புறம் 7th வரும், இப்படி வரும். அப்போ நீங்க படிக்கும்போது ஐயோ இது எங்கேயோ படிச்சோமே, இது எங்கேயோ படிச்சோமேன்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதுக்காக தான் நம்ம சேனல்ல தனியாக ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணி தமிழ் கூடுதல் குறிப்புகள் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி இப்போ ஆசிரியர் அவங்களோட இயற்பெயர்கள் மொத்தம் 6th 12th வரைக்கும் இருக்கிறவங்க, அதே மாதிரி இதே 6th 12th வரைக்கும் இருக்கிற நூல்கள் அதோட அடைமொழி பெயர்கள் அடிக்கடி கொஸ்டின்ல கேட்கறது எல்லாமே, அப்புறம் என்னென்ன நூல்களில் எத்தனை பாடல்கள் இருக்கு, இது மாதிரி தனித்தனியாக பிரித்து ஒவ்வொன்றையும் ஒரு வீடியோவாக ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம்ப்பா. அதில் நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தமிழில் வேறு எதையுமே நோட்ஸ் எடுக்கக்கூடாது, புக்லேயே தான் படிக்கணும். இந்த நான் கொடுக்குற கூடுதல் குறிப்புகளை மட்டும் ஒரு நோட்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதை மட்டும் ஜஸ்ட் அப்பப்போ ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. தமிழ் உங்களுக்கு கன்ஃபியூஸே ஆகாது, 95 மார்க் ஈஸியாக எடுக்கலாம்.
ஓகே, இப்பாடல் பராபரக்கண்ணி என்னும் தலைப்பில் உள்ளன. கன்னி என்பது 2 அடிகள். இது பாருங்க, 2 அடிகளால் பாடப்படும் பாடல் வகை தான் கன்னி. பூவை ரெண்டு ரெண்டு கன்னியா எடுத்து கட்டுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த ரெண்டு ரெண்டா எடுத்து கட்டுறதுக்கு பேர் தான் கன்னி. பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. 4 அடியாலால பாடப்படுறதுக்கு பேரு, 4 4 அடியா பாடப்படுறதுக்கு பேர் வந்து ரூபாயத் அப்படின்னு பழைய புக்கில் ஒரு தடவை கொடுத்துருப்பாங்க. சரி, அது தெரிஞ்சுக்கோங்க. அதே இது 2 அடி அப்படின்னா கன்னி. ஓகேவா? இப்ப கன்னினாலே பெண்கள்னு சொல்லலாம் இல்லையா? 2 சுழி என்னன்னா கன்னினா. அப்ப நீங்க எப்படியா வச்சுக்கோங்க, பராபர கன்னி. கன்னின்றாலே தாய், தாய் வந்து ஒரு பெண், சரியா? தாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னின்றாலே தாயுமானவர் பாடல்கள். இவர் வந்து விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணியாற்றினார். பாருங்க, எல்லா வீட்லயும் தாய் தான் வந்து மொத்த அந்த ஃபினான்ஸோட ஹெட்டா இருக்கிறது வந்து அம்மா தான் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க தான் வரவு செலவு எல்லாமே பார்த்துக்கிருவாங்க. அதனால தாயுமானவர், பராபரக்கண்ணி, கணக்கராக இருந்தார். இந்த மூணையும் அப்படியே லிங்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதுல இருக்க புக் பேக் மட்டும் பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே சிறுவினா குருவினா தான். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் புக்கில் எல்லாத்துலேயுமே புக் பேக்கு இருக்கணும். படிக்கும் போதெல்லாம் நீங்கள் புக் பேக்கில் ஒன்றை கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா டைரெக்டாக புக் பேக்லேருந்து கொஷின்ஸ் வரும். பார்க்க ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் எக்ஸாமில் போய் சின்ன கொஷின் தான் கன்ஃபியூஸ் ஆகிரும். ஐயோ இது வருமா இது வருமான்ற குழப்பம் வந்துடும். அதனால் புக் பேக்கை எப்பயுமே தெளிவாக படிச்சுக்கோங்க. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. தானொன்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தானென்று. சரியா? தானென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். ஓகேவா? சோம்பல் அதுக்கு எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அந்த மாதிரி எதிர்ச்சொல்னு வரதா நல்லா தெளிவாக பார்த்து எழுதணும். ஏன்னா அதோட மீனிங்கும் கீழே இருக்கும் எப்பயுமே. சோம்பல்னா எதிர்ச்சொல் வந்து சுறுசுறுப்பு. இவ்வளவுதான்ப்பா இந்த வீடியோ. சின்ன ஒரு பாடல் தான். இதில் பாயிண்ட்ஸும் ரொம்ப கம்மி தான். நீங்கள் ஒன்ஸ் இந்த இதை 10 நிமிஷம் ஆகுதா, ஒரு 12 நிமிஷம் இதை கேட்டுட்டு நீங்கள் போய் புக் எடுத்து படிங்க. உங்களுக்கு 5 நிமிஷம் போதும் இதை முடிக்க. மொத்தமே 15 நிமிஷத்தில் ஒரு டாபிக் முடிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் டாப்பிக்கில் உங்களை நான் திரும்ப மீட் பண்ணுறேன். Thank you, bye.